நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். உத்தமோத்தம பிறவியான சனாதன ஹிந்து தர்ம பிறவி எடுத்த எல்லோரும் புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வின் முதற்கடமை தர்மம் காத்தல். தர்மம் காக்க தர்மம் உங்களைக் காக்கும். சனாதன ஹிந்து தர்மம் காக்க மறந்திட்டால் வாழும் உரிமையை நீங்கள் இழந்து விடுகின்றீர்கள். அதற்கு மேல் வாழ்ந்தென்ன, அழிந்தென்ன? பூமிக்கு பாரம் குறையட்டுமென்று அசுரர்களும் ராட்சதர்களும் உங்களை உண்டு தீர்க்கின்றார்கள். அதையும் மாயை கண்டு சும்மாவிருப்பாள். பிரபஞ்ச ரகசியத்தை, பிறவியின் ரகசியத்தை உலகிற்கெல்லாம் உத்தரமாய்ச் சொல்லிவிட்டேன். புரிந்து வாழ்வில் நடந்து உயிரை பத்திரமாய் பார்த்துக் கொள்ளுங்கள். அன்னை சொல்லும் அருள் சத்தியம் இது. ஓம் ஓம் ஓம்.